வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். முதல்ல பஞ்சமி என்னைக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க, டவுட்டோடு கேட்டுட்டு இருந்தீங்க. பஞ்சமி வந்து இன்னைக்கு தான். அதாவது நான் பலமுறை சொல்லியிருக்கேன், என்றைக்கு பகலும் இரவும் சேர்ந்த மாணிக்கு வருதோ அதுதான் முழுமையான நாள் அப்படின்னு சொல்லி. நாளைக்கு பார்த்தீங்கன்னா இரவு வரை இல்லை, சாயந்தரம் வரைக்கும் தான் இருக்கும். அதனால இன்றைக்கு தான் பஞ்சமி. இன்றைக்கி வந்து உங்களுடைய வேண்டுதல் கடிதம் அம்மா நேரலைக்கு வர வாய்ப்பு இல்லை. ஏன்னா நேரலை வந்து இந்த ஃபோனில் பண்ண முடியல. ஃபோன் வந்து கொஞ்சம் ரிப்பேரு, கீழே விழுந்தது. அப்பத்துலேருந்து என்னன்னு தெரியாது. நானும் ஒரு நாலே முக்கால்லேருந்து ட்ரை பண்ணுறேன் நேரலை பண்ணுறதுக்காக. ஃபோன் ஒத்துழைக்கலை தங்கங்களா, அதனால மன்னிக்கணும், நேரலை பண்ண முடியல. மற்றபடி உங்களுடைய கடிதங்கள் எல்லாரையுமே, அதாவது இத்தனை நாளும் பஞ்சமி அன்று நம்ம எழுதுனது இல்லை, இன்றைக்கி ஏன் பஞ்சமி அன்னைக்கு வந்ததை எழுதுனேன் அப்படின்னு சொன்னால், ரொம்ப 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 சோகமாக ரொம்ப கஷ்டத்தோடு தன்னோட கணவனை தன்னோட சேர்த்து வைக்கணும்னு சொல்லி ஒரு மூன்று நான்கு பேர் வந்து இன்றைக்கி ரொம்ப கண்ணீரோட புதுசாக வந்த சப்ஸ்கிரைபர் அனுப்பியிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து கோவில் தரப்பில் இன்னைக்கு அனுப்பக்கூடாதுங்கிறத தெரியப்படுத்திட்டு, வீடியோக்களை தெளிவாக பாருங்க அப்படிங்கிறதையும் தெரியப்படுத்திட்டு அவங்களுடைய கடிதங்கள் இன்றைக்கி நான் எழுதினேன். எல்லாரினுடைய கடிதங்களும் எழுதியாச்சு. அம்மாவினுடைய பாதம் இப்போ பூஜையில் சமர்ப்பணம் பண்ண போகிறேன். அம்மாவினுடைய எத்தனையோ அதிசயங்களை ஒவ்வொரு நாளும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். கண்டிப்பாக உங்களுடைய குறைகளை அம்மா நிவர்த்தனம் பண்ணி கொடுப்பாங்க, கவலைப்பட வேண்டாம். நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க, நாங்கள் வேண்டுதல் கடிதம் வச்சிட்ருக்கோம், இன்னும் எங்களுக்கு குழந்தை இல்லை, இன்னும் திருமணம் நடக்கலை, நிறைய பேருக்கு உடனே நடந்துருது அப்படின்னு சொல்லி. உடனே நடப்பதும் தாமதிச்சு நடப்பதும் இறைவன் கையில் தானே இருக்குது. ஆனால் கண்டிப்பாக கைவிடவே மாட்டாங்க. நம்மளுடைய கர்மாவினுடைய பலன்கள் தான் நம்மளுக்கு நேரமாகிறதுக்கான காரணம். சில நேரங்களில் கர்மா குறைவாக இருக்கும்போது உடனே நடந்துருது. நம்மளுடைய கர்மா கொஞ்சம் அதிகரிக்கும் போது அதை தீர்த்திட்டு நமக்கான நன்மைகளை கண்டிப்பாக வாராகி தாய் அமைச்சு கொடுப்பாங்க. கவலை துளி கூட வேண்டவே வேண்டாம். எவ்வளோ தூரம் உண்மையான அன்போடும் பக்தியோடும் நம்ம அம்மாவை வேண்டிட்டு இருக்கோமோ அந்த அளவுக்கு அம்மாவினுடைய கருணை கண்டிப்பாக கிடைக்கும். இதில் எந்த மாற்றமும் கிடையாது. உங்களுடைய கடிதங்கள் அம்மாவினுடைய பாத சமர்ப்பணம் பண்ணி அம்மாவுக்கு தீபாராதனை காமிக்கும் போது ஒவ்வொரு நாளும் அம்மா ஒவ்வொரு கடிதத்திற்கான தீர்வை அவங்க பார்த்துட்டே இருப்பாங்க. இதில் எந்த மாற்றமும் கிடையாது. கலங்காதீங்க. இது உடனே வந்து ஒரே தடவையில் கடிதம் எழுதணும், அது சரியாயிடணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. பொறுமையாக இருக்கணும். பதினெட்டு வருஷம் ஐயப்பனுக்கு மாலை போட்டு குழந்தை பாக்கியம் பெற்றுக்கிட்டவங்க எத்தனையோ பேர். அந்த பதினெட்டு வருஷம் எவ்வளோ கடுமையாக விரதம் இருந்து எவ்வளவு அவங்க மனம் வருந்தி ஐயப்பனை வணங்கின பிறகு அந்த குழந்தை பாக்கியம் கிடைச்சிருக்கு தெரியுமா? அதுபோல் நம்மளுடைய கருமான்னு நினைக்கணும். நம்ம கர்மா இன்னும் குறையல, ஆனால் கண்டிப்பாக குறையும். குறைஞ்ச பிறகு அம்மாவினுடைய பார்வை நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை இருக்கணும். அந்த கர்மா குறையிறதுல என்னன்னா, இயல்பான நம்ம நேரகாலப்படி கர்மா குறையிறது வேற, ஆனால் அம்மாவினுடைய பார்வை படும்போது ரொம்ப ரொம்ப சீக்கிரமாகவே அந்த கர்மா குறைக்கப்படும். அந்த வகையில் இந்த பஞ்சமி நாளில் அம்மாவினுடைய பேரருள் உங்கள் எல்லோருக்கும் நிறைந்து கிடைக்கணும்னு சொல்லி விடைபெற்றுக்கிறேன். நன்றி, வணக்கம்.